Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம Chettinadu Chicken Gravy தாங்க பார்க்க போகிறோம். சிக்கன் கிரேவியும் சொல்லிக்கலாம், சிக்கன் மசாலாவும் சொல்லிக்கலாம். இப்போ நம்ம இந்த Chettinadu Chicken Gravy வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Chettinadu Chicken மசாலா செய்யறதுக்கு இப்போ மசாலாவை நம்ம வறுத்துக்கலாங்க. 2 ஸ்பூன் மல்லி, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, 3 வரமிளகா. வரமிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கங்க. இதில் மிளகும் வரமிளகா மட்டும்தான் நிறைய இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு ரெண்டே ரெண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி மொக்கு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சோண்டு கல்பாசி, அது கூட ஒரு 10 பல் முந்திரி. முந்திரி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இலை போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணக்கிட்டு கொஞ்சோண்டு தேங்காய் அதையும் போட்டு வணக்கிடலாம். வணக்கிட்டு இப்போ மசாலாவை அரைச்சி எடுத்துடலாம். மசாலாலாம் அரைச்சி வச்சாச்சுங்க. இப்போ நம்ம சிக்கனை தாளிச்சிடலாம். இப்போ கடாய் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் உங்களுக்கு கல்லெண்ணெயோ எது வேணாலும் ஊற்றிக்கலாம். அப்புறம் 4 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நல்லா எண்ணெயில் வணக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா வணங்கணுங்க எண்ணெயிலேயே. கடைசியாக நம்ம கிரேவியில் வந்து வெங்காயமே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வணக்கிடணும். இந்த கருவேப்பிலையும் வந்து காம்போடையே போட்டுடலாம். இப்போ நல்லா வெங்காயமெல்லாம் நல்லா வணங்கிருச்சுங்க. இந்த கருவேப்பிலையோட காம்பு பாருங்க, தனி இலையெல்லாம் தனியாக விழுந்து காம்பு மட்டும் தனியாக இருக்குது. இந்த காம்பை நம்ம தனியாக எடுத்துடலாம். இந்த ஃப்ளேவர்லாம் உள்ளே இறங்கியிருக்கும். இது கூட நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனையும் நல்லா எண்ணெயில் போட்டு வணக்கிடலாம். நான் அரை கிலோவுக்கு தேவையான அளவு தான் மசாலாலாம் அரைச்சிருக்கேன். உங்களுக்கு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா போட்டு அரைச்சிக்கோங்க. சிக்கனும் நல்லா எண்ணெயிலேயே வணக்கிடணும். இந்த கவுச்சி ஸ்மெல் போகிற வரைக்கும் எண்ணெயிலேயே வணக்கிடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அது கூட நல்லா சிக்கன் வந்து எண்ணெயிலேயே நல்லா வணக்கியாச்சுங்க. இது கூட 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் வணக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வணக்கிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் நல்லா வணங்கிருச்சுங்க. இது கூட ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு வணக்கிடலாம். தக்காளியும் போட்டு நல்லா வணங்கின பின்னாடி நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாங்க. மசாலா சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வேகறதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் மிக்சியில் அரைச்சி வச்ச அந்த தண்ணியுமே ஊற்றிட்டேன். அளவாக தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றி, கிரேவியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா கிரேவியாக வணக்கியாச்சுங்க. கடைசியாக கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த ஃப்ளேவர் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கின பின்னாடி ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து பொடி பொடியாக கட் பண்ணி விதைய எடுத்து வச்சுருக்கேன். சும்மா ஃப்ளேவருக்காக போடுறதுக்கு தான். கடைசியாக கொத்தமல்லி தழையை தூவி விட்டுடலாம். சூப்பரான Chettinadu Chicken Gravy ரெடி ஆயாச்சு. நான் இன்றைக்கி இந்த கிரேவி தோசைக்கு பண்ணியிருக்கேன். எல்லா விதமான டிஷ்ஷுக்கும் இந்த கிரேவி சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இருங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம். சூப்பராக இருக்குதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.